நான் இந்த படத்தில் Second Lead ஒன்று பண்ணியிருக்கேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக ரோஹித்ன்ற பேரில். ஸோ இது டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த காலேஜ் சப்ஜெக்ட்லாம் வந்துட்டு ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ப்ளூ ஸ்டார்னு ஒன்று பண்ணேன். ஸோ அது பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் அப்புறம் சான்ஸ்லாம் போய் தேடினேன். பட் ஓகே நாங்கள் சொல்கிறோம் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஃபைன், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது கரெக்டாக இவர்கிட்டேருந்து ஒரு கால் வந்துச்சு. ஆக்சுவலாக நானும் இவரும் கிரிக்கெட் மூலமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஸோ மீடியா டீம் ஒன்று ஆடுவோம். ஸோ அப்போ இவர் டேரக்டர்லாம் எனக்கு தெரியாது. ஸோ யதார்த்தமாக ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணோம் தானே. ஹோட்டலில் மீட் பண்ணும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன், நான் சொல்கிறேன், எதாக இருந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் 2-3 மாதம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நானும் இவரும் மறந்துட்டேன், சொன்னதெல்லாம் மறந்துட்டேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணார், டேய் இந்த மாதிரி ஒன்று இருக்குடா, பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். பண்ணுறியாவா, இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன கேள்வி கேட்குறீங்க?
என்ன பண்ணு நான் நினச்சது வந்துட்டு அவர் ஒரு ரோல் இருக்குது பண்ணுறியான்னு தான் கேட்டார். ஆனால் நான் வந்துட்டு என்னெல்லாம் இல்லை, சரி பேசிட்டே இருக்கும்போது சரி ஓகே இது ஒரு செகண்ட் லீடு நீ தான், உனக்கு கால் வரும் அப்படின்னாரு. சரி ஓகே, நான் அப்போ ஜென்யூனாக கேஷுவல் ஓகே ஓகே அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு, ஆஹா இது நம்ம என்ன பண்ணுறது, செகண்ட் லீடுன்றாங்களே, வீட்டில் சொல்லாமா வேணாமா, ஒரு ஒரு பதட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே அன்றைக்கே இவர் கால் பண்ணார், பேசினார், முடிஞ்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அவ்வளோதான்.